ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம். அக்காலாம் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. இப்போ போய் அவங்கள பிடிக்கணும்பா.
தீமிதி திருவிழா பார்க்கறதான் கிளம்பிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
போலாமா?
ஐஸ்கிரீம் கேட்டு வாங்கி சாப்பிட்றோம். நகை உழலையா எனக்கு, அதனால தான் உனக்கு சொல்றேன். மேல போடுங்க. ஆ தூக்கி இன்னும் கொஞ்சம் இன்னும் தூக்கி போடு.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தீ மிதி திருவிழா அம்மனுக்கு. அதனால் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். ஃபேமிலியாகவே கிளம்பிட்டோம். எல்லோரும் வெளியே வெயிட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கோயிலில் போய் திருவிழா பார்க்க வேண்டியதுதான்.
வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
ஆமாம்பா.
தீமிதி திருவிழா பார்க்கறதான் கிளம்பிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
போலாமா?
ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம். அக்காலாம் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. இப்போ போய் அவங்கள பிடிக்கணும்பா.
வாங்க போகலாம். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு இப்போ வந்தாச்சு.
கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். ஆனால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணல. நெருப்பு வந்து மூடிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் நெருப்பு மெரிப்பாங்க. இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஆனால் பலூன் வச்சுக்கிற ஹாப்பி ஆயிட்டாரு.
ஐஸ்கிரீம் கேட்டு வாங்கி சாப்பிட்றோம்.
ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வாங்கி.
அந்த
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நெருப்பு வந்து சரியான கூட்டம். போன வருஷமும் சரியான கூட்டம், இந்த வருஷமும் சரியான கூட்டம். ஃப்ரெண்ட்ஸ் நெருப்பு திருவிழா பார்த்தீங்கன்னா நல்லாவே நடந்து முடிஞ்சிடுச்சு. அதுவும் சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம், சூப்பராக இருந்துச்சு. இது வந்து திரௌபதி அம்மன் ஆலயம். ஃப்ரெண்ட்ஸ் திருவிழானே ஐஸ் தான் ஸ்பெஷல். அதனால வந்து சங்கீதா காக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பலாக நாங்கள் ஐஸ் சாப்பிட்டோம். அம்மாவுக்கும் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேர்த்து ஐஸ் வாங்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க எடுங்க.
<laughs>
கவோட பெரியம்மா கூட நில்லு, சும்மா நில்லு, பெரியம்மா கூட நில்லு. நல்லா இருக்கா ஐஸ்?
வச்சு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற போல இதே சாக்கா.
தீனாக்கு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் தீனா பார்த்தீங்கன்னா ஆ வளையம் போட போறாரு. ரிங்கு ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி உனதே. ம் ஒழுங்கா போடு. ம் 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 தீனா பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் போட போகிறேன் ரிங்கு.
<laughs> ஒன் அவுட்டு முடிஞ்சிச்சு.
உன்னால் முடியும், போடு. அதுதான் ஒரு பிஸ்கட் கூட கிடையாது உனக்கு. போ,
போச்சு, அதெல்லாம் போச்சு.
ஒண்ணுமே போடல.
தீனா வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்காரு.
பிஸ்கெட் போட்டு பிஸ்கெட் வாங்கிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போட்டல.
ஆ சரி, அது நூறு ரூபாவா அட்டாக் பண்ணி அழகா போடுவா.
டேய் டேய்,
இங்க போய் காட்டு.
வந்துடும் வந்துடும், போடுங்க.
கேக்குறாரு, ரொம்ப நேரமா கேக்குறாரு.
நமக்கு இந்த மாதிரி கூட நிக்கலப்பா.
போடுமா போடுமா.
ஆமா, இப்படியே போடும்.
அம்மாவும் பாத்தீங்கன்னா எதுவுமே போடல, எதுவுமே போடல அம்மாவும்.
என்ன வந்தது? ஆளுக்கு இருபது ரூபாய் ஏமாத்திட்டான்.
எனக்கு ஒரு இருபது ரூபாய் தாங்க. நானு
தீனா கிட்ட காசே இல்ல.
நீங்களே போடு.
அதெல்லாம் போடாதீங்க. நான் நானு ஒண்ணு கூட உள்ளனா அது. இப்ப வந்து அக்கா
நகை உழலையே எனக்கு, அதனாலதான் உனக்கு சொல்றேன். மேல போடுன்னா ஆ தூக்கி இன்னும் கொஞ்சம் இன்னும் தூக்கி போடு. அப்படியே அங்கேயே நிக்கணும் இங்க.
போதும். யாருக்கா போடுக்கா வேகமா.
ஆனா தூரம் அதிகம் தான் இது.
அங்க போட்டேன்னா நேரா வெளிய போயிடுது.